இன்றைய நாள் 12/10/2025 விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:02, கரணம் 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று இரவு 8:14 வரை ஷஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று இரவு 7:51 வரை மிருகசிரீஷம், பின்பு திருவாதிரை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு 7:51 வரை விசாகம், பின்பு அனுஷம். மேஷராசி நேயர்களை உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் மூலம் ஆதரவுகள் கிடைக்கும். தேடல் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். ஆர்வமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் லாபங்கள் கூடும். நன்மைகள் அதிகளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி பொருள் வரவுகள் கூடும். பரணி ஆதரவுகள் அதிகமாகும். கிருத்திகை கௌரவங்கள் மேலோங்கும். ரிஷபராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். பெருமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை உதவிகள் கிடைக்கும். ரோகிணி நட்புகள் அதிகமாகும். மிருகசிரீஷம் வேகமாக செயல்படுவீர்கள். மிதுனராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். மற்ற ஊழியர்களிடம் நிதானமாக செயல்படவும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் எதையும் மாற்றியமைத்து செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசிரீஷம் குழப்பங்கள் தீரும். திருவாதிரை தடைகள் விலகும். புனர்பூசம் பேச்சுக்களை குறைக்கவும். கடகராசி நேயர்களை, மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். நட்புகள் அதிகமாகும். எதிலும் யோசித்து செயல்படவும். அலைச்சல்கள் மேலோங்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் பேச்சுக்களை குறைக்கவும். பூசம் தடைகள் விலகும். ஆயில்யம் கௌரவங்கள் மேலோங்கும். சிம்மராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உடன் இருப்பவர்களினால் ஆதரவுகள் கூடும். நட்பு வட்டாரத்தின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். பொருள் வரவுகளினால் சேமிப்புகள் அதிகமாகும். பணியில் சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மேன்மைகள் உண்டாகும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் கடமைகள் அதிகமாகும். பூரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்திரம் மேன்மைகள் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உடன் இருப்பவர்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. லாபமான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும்.
பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் வளமான நாள். ஹஸ்தம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சித்திரை அனுபவங்கள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மேல் அதிகாரிகளிடம் முக்கியத்துவமான நிலை உருவாகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சுவாதி தடைகள் நீங்கும். விசாகம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். விருச்சிகராசி நேயர்களே, மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. எடுக்கும் முடிவுகளில் நிதானம் தேவை. முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். தேக நலனில் மாற்றங்கள் ஏற்படும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் பேச்சுக்களை குறைக்கவும். அனுஷம் வளமான நாள். கேட்டை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். தனுசு ராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். தேகநலனில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் நட்புகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். பூராடம் நட்புகள் ஏற்படும். உத்ராடம் வளமான நாள். மகர ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பொருள் வரவுகள் மேலோங்கும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தேகநலை முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்ராடம் நினைத்தது நிறைவேறும். திருவோணம் வருமானம் கூடும். அவிட்டம் மனக்கசப்புகள் நீங்கும். கும்பராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குழந்தைகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரத்தில் முயற்சிகள் அதிகமாகும். பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. படிப்பில் லாபங்கள் ஏற்படும். மகிழ்ச்சியான நிலை உருவாகும். சாதனைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் நிதானம் தேவை. சதயம் பேச்சுக்களை குறைக்கவும். பூரட்டாதி கௌரவங்கள் மேலோங்கும். மீனராசி நேயர்களே, எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். பொருள் வரவுகளினால் சேமிப்புகள் கூடும். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். மேன்மையான நிலை உருவாகும். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிலும் நிம்மதியான நிலை கிடைக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆதரவுகள் அதிகமாகும். பிரச்சனைகளும் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புரட்டாதி நிதானம் தேவை. உத்திரட்டாதி மேன்மைகள் ஏற்படும். ரேவதி கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.